ஒரு சின்ன டிப்ஸு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அது வந்து இப்போது எந்த காயுமே நம்ம வேக வச்சோம்னா ஒரு நாலஞ்சு விசில் விடுவோம், அப்படியே ஒன்று ஒன்று வேகாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கேஸ் தான் வீணாக போகும். அதுக்கு உருளைக்கிழங்க உருளைக்கிழங்கோ கருணக்கிழங்கோ எந்த காயோ ஒரு ஆள்வெளி கிழங்கு சக்கரை இது என்ன பண்ணோம், நம்ம த உப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். ஒரு கால் அவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் வேக வைங்க, சீக்கிரம் வெந்துடும், கேஸும் மிச்சமாகும். அது ஒரு டிப்ஸாக. இப்போ வீட்டு சாவிங்கெலாம் நிறைய இருக்கும். இது எந்த சாவி எங்கேயும் மறந்துடுவோம் நம்ம. அதுக்கு நம்ம பெயிண்ட் அடித்தா கூட என்ன பண்ணுவோம், அழிஞ்சிடும் மழை தண்ணி பட்டு. நீங்கள் நெயில் பாலிஷில் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு அடையாளம் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு டிப்ஸு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சர்க்கரை டப்பாவில் எறும்பு நிற்கும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்னதாக ரெண்டு மூணு லவங்கத்தை எடுத்து போட்டு நல்லா குலுக்கி வச்சுடுங்க, எறும்பு வராது. அதே மாதிரி கிச்சன் மேடையில் எங்கெங்கே எறும்பு இருந்தாலும் உப்பு தண்ணியை கரைச்சி அங்கங்கே தெளித்து விட்ருங்க, எறும்பு வராது. இது ஒரு டிப்ஸு, செஞ்சு பாருங்கள்.